நீங்கள் படிச்சுட்டு முதலீடு இல்லாமல், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஜெயிக்கணும்னா எங்கள்கிட்ட ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராம்தாஸ். இன்னைக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்சி எடுங்க அப்படின்னு சொன்னாலே, சார் அதெல்லாம் அலையணும் சார், பின்னாடி கெஞ்சணும் சார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். அது நம்மளுக்கு செட் ஆகாது சார்னு ஃபோன் எடுத்தோன்னே கட் பண்ணுற மாதிரி நிறைய பீப்புள் பார்க்குறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் இயரில் 16,000 ஃபின்டெக் கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக இன்றைக்கி இன்சூரன்ஸு தேடி போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, ஆன்லைனில் பாலிசி எடுக்கிறாங்க. ஆனால் சரியான அட்வைஸ் கிடைக்கிறது இல்லை. ஆனால் ப்ராப்பரான ட்ரைனிங் எடுத்துகிட்டு அப்ரோச் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக பாலிசி எடுக்கலாம். நீ சமுதாயத்தையும் பாதுகாக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இன்றைக்கி அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ் பண்ணி நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. நல்ல உங்களுக்கு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய நல்வழியில் எடுத்துகிட்டு போகக்கூடிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது. இதுக்கு நீங்கள் 10th standard pass பண்ணால் போதும். கிராமம், நகரம் எங்கிருந்தாலும் நான் உங்களுக்கு தொடர்ந்து ட்ரைனிங் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதெல்லாம் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், மோட்டிவேஷனல் அப்டேட்டும் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் லாங் லேர்னிங்கும் தரப்போகிறோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் நீங்கள் இந்த முதலீடு இல்லாமல் ஜெயிக்கணும் அப்படின்னு ரியலான ஒரு வெறி இருக்கோ, எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். சேர்ந்து ஜெயிக்கலாம். Thank you friends.